எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் I L C Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, தொடர்ச்சியாக அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனண்ணா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
என்னமொரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம் இரா மயூதரன். என்று உங்களுக்கு தெரியும், தமிழர் தாயகத்தில் தொடர்ச்சியாக கடந்த பதினாறு ஆண்டுகளாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என்று நிறைய தடவைகள் நீங்கள் உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினீர்கள். அப்பப்பொழுது யார் யார் முயற்சிகள் எடுக்கிறார்களோ அவர்களுடைய விடயங்களை நீங்கள் இங்கே தெளிவாக உங்களுடைய மக்களுக்கு கூறிக்கொண்டு வந்தீர்கள். யார் யார் துரோகம் இழைக்கின்றார்களோ, அரசாங்கத்துக்காக வேலை செய்கிறார்கள் இல்லை வேறு மூன்றாம் தரப்புக்காக வேலை செய்கின்ற விடயங்கள் எல்லாவற்றையுமே நீங்கள் அப்பப்பொழுது வெளிப்படையாக எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்து கொண்டு வருவீர்கள். அதில் ஒன்று குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய செயல்பாடுகள் தொடர்பாக நிறைய விமர்சனங்கள் கடந்த ஆண்டு நிறைய நாங்களும் கூட இங்கே வைத்திருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய அணுகுமுறையில் அந்த எவ்வாறு தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், ஒரு சரியாக தமிழ் மக்களுடைய திட்டத்தை கொண்டு வர வேண்டும், கலெக்டிவாக கூட்டாக முடிவுகள் எடுக்க வேண்டும், கூட்டாக செயல்பட வேண்டும் என்ற அந்த திட்டத்தோடு செயல்படுவது போல் இருக்கின்ற என்ற விடயங்களை நாங்கள் ஏற்கனவே இங்கே அலசி ஆராய்ந்திருக்கின்றோம். அந்த அந்த நிலைமை தொடர்வதை அவதானிக்கக்கூடிய இருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அணி ஏனைய தமிழ் அரசியல் பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளோடு சந்திப்பதற்கு கூட்டம் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றது. இந்த சந்திப்பு என்ன காரணம் என்று உங்களால் அறியக்கூடியதாக இருந்ததா?
உண்மையில் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இவ்வளவு தூரம் விமர்சனங்களை எதிர்கொண்டதற்கு மிக காரணம் அவர்கள் தங்களை மாற்று என்று கூறிக்கொண்டு ஏமாற்று அரசியலை செய்ததுதான் அதுக்கு ஒரே ஒரு காரணம். மற்றும்படி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மீதோ, இல்லை செல்வராஜா கஜேந்திரன் மீதோ, இல்லை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மீதோ, இல்லை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மீதோ யாருக்கும் எந்தவித காழ்ப்புணர்வும் இல்லை. நாங்கள் உள்ளிட்ட எவருக்கும் எந்த காழ்ப்புணர்வும் இல்லை. இல்லை இவர்களும் டக்ளஸ் தேவானந்தா வகையறாக்கள், இல்லை இவர்களும் சுமந்திரன் வகையறாக்கள் என்பதாக இருந்திருந்தால் இவ்வளவு தூரம் இவர்களை யாருமே விமர்சிக்க வேண்டிய ஒரு தேவை வந்திருக்காது.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பு புலிநீக்க அரசியலை தொடங்கி அவர்கள் செய்த பாரிய தமிழின துரோகத்தினுடைய ஒரு அந்த துரோகம் பிரசவித்த குழந்தையாகத்தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பிரசவித்தது. ஆகவே அந்த தமிழ் தேசிய மக்கள் மண் முன்னணி மீது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது என்றால், ஒரு ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட அந்த முள்ளிவாய்க்காலிலே ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த கொல்லப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கு அந்த இனப்படுகொலைக்கு ஒரு நீதி கேட்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அதே நேரத்திலே போரினால் பாதிக்கப்படுகின்ற ஒரு ஒன்றரை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்றால், வடக்கு கிழக்கில் தொண்ணூறாயிரத்துக்கு அதிகமான பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இருக்கின்றன. எத்தனையோ ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் அனாதைகளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். படுகாயங்களுக்குள்ளாகி அங்கவீனர்களாக எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். பல ஆயிரக்கணக்கான போராளிகள் புனர்வாழ்வுக்கு பின்னர் விடுவிக்கப்பட்ட பின்னும் உளவுத்துறை உள்ளிட்ட பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலே ஒரு சமூக வாழ்வியலை முன்னெடுப்பதிலே பாரிய சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு, ஆகவே தமிழர்களுடைய அந்த போருக்கு முகம் கொடுத்தவர்கள், போரோடு பயணித்தவர்கள் இன்று வரை அவர்கள் அந்த துன்பச் சிலுவையை சுமப்பவர்களாக இருக்கு. இப்படியான ஒரு நிலையில்தான் சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய வரலாற்று துரோகம் என்பது தமிழ் மக்களால் உற்று அவதானிக்கப்பட்டது. தமிழ் தேசிய அரசியலை மிக ஒரு நெருக்கமாக உன்னிப்பாக அவதானித்தவர்கள் மத்தியிலே இந்த விடயம் உணரப்பட்ட பின்னணியில் தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய உருவாக்கம் என்பது பரவலாக எல்லோராலுமே வரவேற்கப்பட்டது. அவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய உருவாக்கம் என்பது இன்னும் ஒரு கட்சியாக அல்லாமல் ஒரு தமிழ் தேசிய அந்த அரசியலை, அந்த விடுதலை அரசியலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கின்ற ஒரு ஒரு பயணமாகத்தான் அது பார்க்கப்பட்டது. விடுதலை புலிகள் ஆயுதங்கள் மூலமாக அந்த தமிழ் மக்களுடைய விடுதலை அரசியலை முன்னகர்த்தி அது முள்ளிவாய்க்காலிலே மௌனிக்க மௌனிக்கப்பட்ட போது அதனுடைய ஒரு தொடர் ஓட்டமாக அந்த விடுதலை அரசியலை தொடர்ந்து இலங்கை ஜனநாயக அரசியல் வழிக்குள்ளாக அந்த அரசியல் வழியிலே அதை முன்னெடுக்க வேண்டிய அடிப்படையில் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்களால் பார்க்கப்பட்டது. என்று அந்த தலைவன் அதை உருவாக்கிய அந்த நோக்கமும் அதை மக்கள் உணர்ந்து கொண்டதன் பயனாகத்தான் இன்று வரை அந்த தமிழ் தேசிய தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு மக்கள் தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தார்கள். ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி பத்திலே அது தடம் மாறி புலிநீக்க அரசியலை கையில் எடுத்தது. ஆகவே அப்படியான ஒரு வரலாற்று துரோகத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தொடங்கப்பட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதே பாதையிலே பயணிக்கின்ற போதுதான் அது சுட்டிக்காட்டப்படுகின்ற போது, அது விமர்சனமாக முன்வைக்கப்படுகின்ற போது, அது அவர்களினால் அது ஒரு பாரதூரமான எதிர்வினையாற்றப்படுகின்ற நிலைமை இருந்தது. ஆகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மீதோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மீதோ இல்லை அவர்களுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மீது வன்மம் கொண்ட விமர்சனங்களாக அவை முன்வைக்கப்படவில்லை. தமிழ் தேசத்தினுடைய எதிர்காலம், தமிழ் தேசத்தினுடைய விடுதலை அரசியலை முன்கொண்டு செல்கின்ற ஒரே ஒரு தரப்பாக அடையாளப்படுத்தப்பட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அந்த பாதையிலிருந்து தடம் மாறுகின்ற போது அந்த ஏமாற்றம், அந்த அதிருப்தி அவ்வாறான விமர்சனங்களாக முன்வைக்கப்பட்டது. ஆகவே அந்த ஒரு அடிப்படையில் தான் இன்றும் பார்க்கப்படுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சரியான பாதையில் செல்கின்ற போது அதை நாங்கள் உள்ளிட்டவர்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அவர்கள் அதே நேரத்திலே அந்த சரியான பயணம் கூட அது ஆரோக்கியமாக இருக்குமா, அது எதற்காக இந்த பின்னணியில் உருவாக்கப்படுகின்றது என்பதையும் ஒரு உள்ளாந்தமாக வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கடந்த நிகழ்ச்சிகளிலும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இந்த விடயங்களை பார்த்து வருகின்றோம். ஆகவே அந்த விடயத்தை இதோடு நிறுத்தி கொண்டு இப்ப நீங்கள் குறிப்பிட்ட இந்த விடயத்துக்கு நாங்கள் வருகின்ற வருகின்றோமாக இருந்தால், இப்போது ஐநா அமர்வு என்பது, இந்த செப்டம்பர் ஐநா அமர்வு என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. ஆகவே தமிழ் தரப்பு அந்த ஐநா அமர்வை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது என்பது தொடர்பான வேலை திட்டம் தொடர்பாகத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பு ஒரு முயற்சி எடுத்திருக்கின்றது. அந்த அதாவது வருகின்ற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அளவிலே தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகள் சிவில் சமூகங்களுக்கு இடையிலான ஒரு சந்திப்பு ஒன்றை இவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழ் தரப்பு கூட்டாக இணைந்து ஒரு ஆவணம் ஒன்றை ஐநா ஆணையாளருக்கு அதை வழங்கி இருக்கின்றது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, அதாவது இலங்கை ஏற்றுக்கொண்டால் என்ன ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன, ஒரு சர்வதேச தலையீட்டின் மூலம்தான் இந்த விடயங்களுக்கு ஒரு தீர்வு காண முடியும் என்கின்ற அடிப்படையிலே அந்த அடிப்படை உள்ளடக்கங்களை கொண்டதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு முன்மொழிவு தமிழ் மக்களால் முன்வைக்கப்பட்டது தமிழ் தரப்பாக. ஆகவே அந்த நிலைப்பாட்டிலிருந்து தமிழ் தரப்பினர் பின்வாங்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கூட்டாக அப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்த சம்பந்தன் அவர்கள் கூட அதில் கையொப்பமிட்டிருக்கின்றார். ஆகவே ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே பயணிப்பவர்களும் சிவில் சமூகத்தினர், பாதிக்கப்பட்ட தரப்பினர் என அனைவருமே கையொப்பமிட்டுத்தான் இந்த விடயம் ஐநா ஆணையாளருக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த இது விடயத்தை மீள நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வலியுறுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த இடத்திலிருந்து நாங்கள் எல்லோருமே ஒன்றிணைந்த இடத்திலிருந்து நாங்கள் மீளவும் பயணத்தை தொடங்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது என்பதை எடுத்து கூறி அந்த நிலைப்பாட்டை வலுவேற்றக்கூடிய வகையிலே இந்த சந்திப்புகளை திட்டமிட்டிருப்பதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஊடக சந்திப்பிலே தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆகவே இது மிக முக்கியமான ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் தமிழ் தரப்பு இதான் இது இதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தோம். அதை இவர்கள் இப்போது தொடங்கியிருப்பதையிட்டு மகிழ்ச்சியோடு நாங்கள் அந்த விடயத்தை நாங்கள் வரவேற்க முடியும். ஏனென்றால் ஒரு செப்டம்பர்ல ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை அமர்வு வரப்போகின்றன, ஒரு ரெண்டு மாதம் இருக்கின்றது. அந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னர் அதை எப்படி நாங்கள் அணுகப் போகின்றோம் என்று அதை முன்கை எடுத்து அதை தமிழ் தரப்பை ஒருங்கிணைக்கின்ற வேலை திட்டத்தில் இவர்கள் இறங்குவதற்கு முயற்சிக்கின்ற அந்த முயற்சி இது எப்படி அமையப் போகின்றது, இது எப்படி வரும் என்பதை கடந்து அந்த முயற்சியிலே இவர்கள் ஈடுபட்டதை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். கடந்த காலங்களில் எப்படி ஐநா மனித உரிமை பேரவை அமர்வு நடைபெறப் போகின்றது என்று சொன்னால் ஒரு சில நாட்களுக்கு முன்னரோ இல்லை வாரங்களுக்கு முன்னரோ அவர்கள் திடீர் திடீரென டக்கண்டு அறிக்கைகளை வெளியிடுவார்கள், ஒரு முடிவுகளை எடுப்பார்கள், ஆளாளுக்கு தனியே ஏதாவது ஒரு முடிவுகளை எடுப்பார்கள். அப்படி செய்கின்ற போது அது சரியான ஒரு தாக்கத்தை செலுத்த ஒன்றாக இருந்தது, செலுத்தாத ஒன்றாக இருந்தது. அதை நாங்கள் பல சந்தர்ப்பங்களை சுட்டி காட்டியிருக்கின்றோம். ஆக இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மிக சரியான ஒரு பாதையிலே அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள் என்றால் நான் பார்க்கின்றேன்.
இராமதரன், நல்ல முடிவு எடுத்திருக்கிறார்கள் என்று நீங்கள் கூறும் பொழுது இன்னும் ஒரு தலையீடு வருவது போல் தெரிகின்றது. உங்களுக்கு தெரியும், சங்கிள் சைக்கிள் இந்த கூட்டணி ஆக்கப்பூர்வமாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலினூடாக ஆக்கப்பூர்வமாக ஆளையாள் முகம் பார்த்து பேசி இருந்து முடிவு எடுக்கின்ற தன்மையை அவதானிக்கக்கூடிய இருந்தது கடந்த சில மாதங்களாக. நீங்கள் அதை எங்களுடைய உறவுகளுக்கு வாரந்தோறும் சிறப்பாக எடுத்து வந்திருந்தீர்கள்.
எப்பொழுது புதிதாக ஒன்று வந்திருக்கின்றது, அதாவது இபிஆர்எல்எஃப் வரதராஜ பெருமாள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பாக இப்பொழுது அங்கே வந்து சிலரை சந்தித்து அதனூடாக இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு திட்டம் ஒன்று இங்கே கொண்டு வரப்பட்டிருப்பது போல் தெரிகின்றது. முதலில் இதனுடைய நோக்கம் என்ன என்று நீங்கள் கூறுங்கள். என்ன காரணத்துக்காக வரதராஜ பெருமாள் இங்கே இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை இப்பொழுது இங்கே கொண்டு வந்திருக்கின்றார்?
ஆ, உண்மையில் திடீரென வரதராஜ பெருமாள் அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டோடு இங்கே வந்திருக்கின்றார். சொல்வார்கள், யானை வரும் முன்னே மணி ஓசை வரும், பின் அதாவது மணி ஓசை முன்னுக்கு வரும் பின்னுக்கு யானை வரும் என்ற மாதிரி அந்த இது சொல்ல, அந்த மாதிரி வரதராஜ பெருமாள் வாரக்கு முன்னுக்கு இங்கே சில ஏற்கனவே வேறு ஒரு ஆளின் ஊதுகுழலாக இருக்கிற ஊடகம் ஒன்று வேலைக்கே மணி அடிச்சிட்டுது. ஆனால் அந்த மணி என்றது முதல் தங்களோட சுத்துமாத்துக்கு மகுடம் சூட்டுறதை போன்று வரதராய பெருமாளுக்கும் மகுடம் சூட்டுற வேலையை செய்தார். அப்ப அதனூடாக பல ஐயப்பாடுகள் எழும்பி இருக்கு. என்றால் ஒரு என்னடா சோழியம் குடும்பி சும்மா ஆடாதே என்ற அடிப்படையில அதை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல வரதராய பெருமாளும் தன் நகர்வுகளை ஆரம்பிச்சிருக்கிறார். என்னால் அவர் வரதராய பெருமாளுக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அடைமொழிகளையும் கொடுத்திருந்தார். அவர் வடக்கு கிழக்கு முதலாவது முதலமைச்சர், அவருக்கு அனுபவம் இருக்குது. அவர் அந்த மாகாண சபையை முதல் ரெண்டையும் இணைஞ்ச மாகாண சபையை நடத்தினவர். ஆகவே பதிமூன்றுல என்ன இருக்கு என்ன இல்லை என்றது அதை எப்படி நாங்கள் தண்டோணும் என்ற சம்பந்தமா அவர்கிட்ட இருக்கப்ப அவர் ஒரு ஆளால தான் இந்த மாகாண சபை பதிமூன்றாவது திருத்த சட்டங்கள் தொடர்பான ஒரு ஒருங்கிணைவையும் அது தொடர்பான ஒரு மதிப்பீட்டையும் செய்ய முடியும். ஆகவே அவருடைய பங்கு பெற்றுதலோடு இந்த விடயங்களை எல்லாரும் கொண்டு போறதுதான் பொருத்தமாக இருக்கும். அந்த ஒரு தலையாய பணிக்காக அவர் மீண்டும் இங்கே அரசியலுக்கு வந்திருக்கிறார், கல தாயகத்துக்கு வந்திருக்கிறார் என்ற அடிப்படையில வந்து ஏற்கனவே அவருக்கு அங்க மணி அடிச்சாச்சு. அப்ப அந்த மணியை பா பார்த்தோன்னே மணி அடிப்பை பார்த்தோன்னே விளங்கிட்டு ஓஹோ திருப்ப வாராருன்னு பார்த்தா அவர் வந்து அந்த மணி அடிப்பிலே சொன்ன மாதிரி சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களோட போய் முதல் சந்திப்பு நடந்திருக்குது. ஏன்னா இபிஆர் லைஃப்ல உண்டாயிருந்து பிரிஞ்சா பிறகு இபிஆர் லைஃப் சுரேஷ் அணி, இபிஆர் லைஃப் வரதர் அணி என்று பிரிஞ்சிருந்தது. இப்ப ரெண்டு பேருமே முதல் இபிஆர் லைஃபாக இணை இணைஞ்சு பயணிக்கிற சம்பந்தமாகவோ இல்லை அந்த ஒரு அப்படி சந்தித்ததன் ஊடாக ஒரு கருத்தியல் ரீதியாக மீண்டும் ரெண்டு பேரும் ஒரு புள்ளியில இணை இணைகிற ஒரு நிலைப்பாடை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆக வரதராஜ பெருமாளை பொறுத்தவரையில இப்ப இருக்கிற சாத்தியமான ஒன்றை நாங்கள் கையில எடுக்கணும். அதாவது பதிமூன்றாவது திருத்த சட்டம், மாகாண சபை, இந்த ரெண்டும் இலங்கையினுடைய அரசியலமைப்புக்குள்ளாக இருக்கிற விடயம். ஆகவே அதை நாங்கள் கையிலே எடுப்பது என்பது மிக அவசியமான ஒன்று. ஆகவே இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டு அவர் போகின்ற போது ஒரு உடைந்த கதிரையின் கதிரையினுடைய நாற்காலியினுடைய காலை சரி செய்வதற்கு கூட இந்த மாகாண சபையிடம் அதிகாரம் இல்லை. இந்த மாகாண இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண முதலமைச்சராக இருக்கின்ற எனக்கு அதிகாரம் இல்லை. ஆகவே இது வெறுமனே ஒரு பொம்மையான பதவி என்பதாக கூறி அதை தூக்கி எறிந்து விட்டு சென்றவர் தான் வரதராய பெருமாள் அவர்கள். ஆகவே அந்த தார்மீக அடிப்படையிலே அவர் இப்போது தன்னை இந்த இவ்வாறு களமிறக்கி இருக்கின்றார். சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை தொடர்ந்து தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகின்ற கட்சிகளையும் சிவில் சமூக தரப்பினரையும் அவர் சந்திக்க இருப்பதாக தகவல் வந்திருக்கின்றார். ஆனால் இதுவரை அவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களோடு அந்த சந்திப்பை நடத்தி இருக்கின்றார்கள் என்பதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம்.
ஓம், ஒரு திட்டம் இருக்கின்றது போல் இருக்கின்றது. திட்டம் என்று சொல்லும் பொழுது குழப்பும் திட்டம் ஒன்று எனக்கு சிந்திக்க தோன்றுகின்றது. சைக்கிள் சங்கு கூட்டணி தொடர்பாக நீங்கள் கூறினீர்கள். சைக்கிள் சங்கு கூட்டணியில் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் இருக்கின்றார். என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த கூட்டணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய இந்த கூட்டணியை ஆரம்பித்து ஒரு சரியான வழியை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக முளையிலே கிள்ள வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இங்கே இவ்வாறு இந்த விடயத்தை நடத்துகிறார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
அதை மறுப்பதற்கு இல்லை. ஏனென்று சொன்னால் இவர் இவ்வளவு காலம் இருந்துவிட்டு திடீரென இங்கே வருகின்ற அளவுக்கு தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய விடுதலை அரசியல் என்பது ஒரு நீர்த்து போகாத ஒன்றாக காணப்படுகின்றது. அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்படியான ஒரு நிலைமையிலே இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னர் வரதராஜ பெருமாள் எங்கே இருந்தார், அவர் என்ன செய்தார், திடீரென என்ன நோக்கத்துக்காக பதிமூன்றையும் மாகாண சபையும் தூக்கி கொண்டு வருகின்றார், அதுவும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களை சந்தித்தார், தொடர்ந்து எல்லோரையும் சந்திக்க போகின்றார் என்று கூறுகின்ற போது உடனடியாக நினைவுக்கு வருவது நீங்கள் கூறுகின்ற அந்த விடயம்தான். அதாவது எல்லோருடைய அந்த பதினாறு ஆண்டு கால ஏக்கம், பதினாறு ஆண்டு கால ஏமாற்றம், எதிர்பார்ப்பு அத்தனையினுடைய ஒரு மொத்தமாகத்தான் சங்கு சைக்கிள் கூட்டணி பார்க்கப்படுகின்றது. அந்த சங்கு சைக்கிள் கூட்டணி என்பது ஒரு கொள்கை ரீதியாக அவர்கள் கூறியதை போன்ற ஒரு கொள்கை கூட்டணியா, இல்லை இந்த உள்ளூராட்சி மன்ற சபைகளிலே ஆட்சி அமைக்கப்பட்டதற்கு பிற்பாடு அது ஒரு ஒரு காணல் நீராக கடந்து போகக்கூடிய ஒன்றா என்பது இன்றும் அது விடை காண முடியாத ஒன்றாக இருக்கின்றது. ரெண்டு பக்கங்களிலும் ஒரு குறைபாடுகள் இருக்கின்றது. சைக்கிள் தரப்பிலும் அவர்கள் அந்த தலைமைத்துவத்தை தங்களுடைய கைகளில் எடுக்கின்ற அந்த ஆற்றலை நாங்கள் பார்க்க முடியவில்லை. அதாவது குறைந்தபட்சம் இந்த செம்மணி விவகாரம் வருகின்ற போது ஒரு சங்கு சைக்கிள் கூட்டணி கட்சி த தரப்பினருடன் ஒரு அவசர கலந்துரையாடல் நடத்தி இதை நாங்கள் எப்படி கையாளப் போகின்றோம், ஐநா ஆணையாளர் வருகின்ற போது நாங்கள் எப்படி அந்த விடயத்தை கையாளப் போகின்றோம், இல்லை இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் இந்த செம்மணி விவகாரத்தை எப்படி நாங்கள் கையாளப் போகின்றோம், இல்லை ராஜேந்திர மட்டத்தில் இதை எப்படி கையாளப் போகின்றோம் என்பது தொடர்பாக ஒரு கூட்டு கலந்துரையாடலோ கூட்டு வேலை திட்டமோ இல்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் செயலாளராகத்தான் அவர்கள் இப்போதும் செயல்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே மக்கள் மத்தியிலே வந்து அவர்கள் ஒரு கொள்கை உடன்பாட்டிலே கையொப்பம் வைத்து நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆட்சி அமைப்பதை கடந்து தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற அத்தனை விவகாரங்களிலுமே இந்த கூட்டணி ஒரு கொள்கை ரீதியாக இணைந்து பயணித்து தமிழ் மக்களுக்கான ஒரு பாதுகாப்பரணாக இருக்கும் என்ற உறுதிமொழியை கூறினார்கள். ஆனால் அவர்கள் கூறியதற்கு பிற்பாடு அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையிலே செயல்பாட்டில் அந்த விடயங்களை காட்டவில்லை. சரி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் அப்படி என்று சொன்னால் அதில் இணைந்த தரப்பினரும் அந்த தமிழ் தேசிய பேரவையிலே இணைந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை சங்கு தரப்பாக இருக்கட்டும், அவர்கள் கூட ஒரு முயற்சியை எடுத்து அவர்களுக்கு ஒரு நெருக்கடிகளை கொடுக்கவில்லை. அதாவது இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கின்றது, என்ன செய்யலாம் என்று இவர்களாகத்தானும் அதை ஒரு தொடக்கக்கூடிய ஒரு நிலை கூட அவதானிக்கக்கூடியதாக இல்லை. ஆகவே ரெண்டு பக்கங்களிலுமே அதுக்கான பலவீனம் இருக்கிறது. ஆகவே இதை வைத்து பார்க்கின்ற போது இந்த கூட்டணி என்பது கொள்கை கூட்டணி தானா இல்லை பதவிகளுக்கான கூட்டணியா என்கின்ற ஒரு ஐயப்பாடு தன்னியல்பாகவே எழும்புவதை நாங்கள் தவிர்க்க முடியவில்லை. அதை கடந்து ஒரு இப்ப நாங்கள் உள்ளார்ந்தமாக ஒரு தமிழ் தேசிய நிலையிலே பார்க்கின்ற போது எங்களுக்கு அதில் இருக்கின்ற பலகீனமான விடயங்கள் தென்படுகின்றது. ஆனால் பலகீனத்திலும் ஒரு ஒரு ஒற்றுமை, அவர்கள் ஒன்று ஒன்றுபட்டிருக்கின்றார்களே என்கின்ற பக்கத்தை பார்க்கின்ற போது தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை விரும்பாத தரப்பினருக்கு அது ஒரு வேப்பங்காய் கச கசப்பை கொடுக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அந்த வகையிலே அதை குழப்புவதற்கு அவர்கள் முற்படக்கூடும். ஏன்னா குழப்புவது என்பது மிக சுலபம். மீண்டும் பதிமூன்று மாகாண சபை என்கின்ற விடயங்களை கையில் எடுக்கின்ற போது அது தன்னியல்பாகவே சங்கு சைக்கிள் கூட்டணிக்குள் ஒரு பிரச்சனையை, ஒரு முறுகலை, ஒரு மோதல் போக்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே வரதராஜ பெருமாள் வேறு எந்த நாரதர் வந்தாலும் இது சாத்தியப்படாது என்று சொல்லி வரதராஜ பெருமாள் அவர்களை நாரதர் கழகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இதற்கு அனுப்பியிருக்கின்றார்களோ என்ற ஒரு ஐயப்பாடு ஒரு கணிசமானவர்களே இருக்கின்றது. அதைத்தான் நீங்களும் கேட்டிருக்கின்றீர்கள், அதை மறுப்பதற்கு இல்லை.
அனுப்பி இருக்கிறார்களோ என்று நீங்கள் கேள்வியை அங்கே தொடும் பொழுது அதைத்தான் நான் கேட்க வந்தேன். இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்களே கூறினீர்கள், ஓடி ஒழித்தவர்கள் அரசியலிருந்து மீண்டும் வந்து சந்திப்பதற்கு வருவதென்றால் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்க வேண்டும். ராமேந்திரன், இங்கே இன்னும் ஒரு சிக்கல் ஒன்று வருகின்றது. என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த சைக்கிள் சங்கு கூட்டணி நடைபெறும் பொழுது நிறைய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. அங்கே பேசும் பொழுது அவர்களுக்கிடையில் பல விடயங்கள் பேசப்பட்டதில் குறிப்பாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பாக தெளிவு வேண்டும் என்று அவர்களுக்கிடையில் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், சைக்கிள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பதிமூன்றில் அவர்களுடைய நிலைப்பாட்டு வித்தியாசமாக இருந்தது. சுரேஷ் பிரேமச்சந்திரன் அணியுடைய நிலைப்பாடுகள் வித்தியாசமாக இருந்தது. சரியான நேரத்தில் இந்த சைக்கிள் சிங்க சங்கு கூட்டணி வந்து இணைந்து நல்ல ஒரு கூட்டாக மாறும் இந்த நேரத்தில் இப்பொழுது வரதராஜ பெருமாள் இங்கே வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரனோடு உரையாடுவதும் இந்த பதிமூன்று தொடர்பாக பேசுவதும் பதிமூன்றை நடைமுறைப்படுத்துவதற்கும் இப்போ நீங்கள் ஆரம்பத்திலே கூறினீர்கள், இவருக்கு ரெண்டு மாகாணங்களையும் வழி நடத்திய விடயங்கள் தெரியும் என்ற விடயங்களை கூறும் பொழுது இது பதிமூன்றாவது திருச்சி சட்டம் இங்கே பேசப்பட்டு இந்த விடயத்தை கொண்டு வந்தால் சங்கு சைக்கிள் கூட்டணிக்கு என்ன நடக்கும்?
உண்மையில் நல்ல ஒரு கேள்விதான். ஏற்கனவே ஒரு தமிழ் தேசிய பரப்பிலே ஒற்றுமை தொடர்பாக பல முயற்சிகள் எடுக்கப்பட்ட போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி புறங்கையாலே அந்த முயற்சிகளை நிராகரித்ததற்கான முன்வைத்த ஒரே காரணம், இவர்களெல்லாம் பதிமூன்றை ஆதரிக்கின்ற தரப்பினர், தாங்கள் மட்டும்தான் பதிமூன்றை எதிர்க்கின்ற தரப்பினர். ஆகவே பதிமூன்றை ஆதரிக்கின்ற தரப்பினரோடு தாங்கள் ஒருபோதுமே பயணிக்க முடியாது என்கின்ற ஒரு விடயத்தை கூறியிருந்தார்கள். இறுதியாக விக்னேஸ்வரன் தரப்பு, இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, சம்பந்தம் தரப்பெல்லாம் இணைந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பிய போது கூட இவர்கள் அதை விமர்சித்தார்கள். இவர்கள் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், இந்தியாவினுடைய கைக்கூலிகள், தமிழ் மக்களை பதிமூன்றுக்குள் கொண்டு போய் சிறை வைக்கப் போகின்றார்கள் என்பதாக எல்லாம் கடும் விமர்சனங்களை முன்வைத்தார்கள். ஆனால் அந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதப்பட்ட ஆவணத்தில் கூட தெளிவாக முகப்புரையில சொல்லப்பட்டது, தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனைக்கு எந்த ஒரு அடிப்படையிலும் பதிமூன்றாவது திருத்த சட்டம் ஒரு ஆரம்பமாகவோ இல்லை ஒரு தீர்வாகவோ கருத முடியாது. ஆனால் அரசியலமைப்பின் பிரகாரம் இருக்கின்ற ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்தியாவுக்கு பாரிய கடப்பாடு இருக்கின்றதாக இருக்கின்ற ஒன்றை முதலிலே உங்களுக்குரிய நியாயப்பாட்டின் அடிப்படையிலே அதை நீங்கள் தலையிட்டு முழுமையாக நடைமுறைப்படுத்த உதவி செய்யுங்கள் என்று கோருகின்ற அடிப்படையில் தான் அந்த கடிதம் எழுதப்பட்டது. அது அதுக்கான விளக்கங்களும் சொல்லப்பட்டது. ஆனால் அது தெரிந்தும் தெரியாதவர்களை போன்று, அதான் சொல்ல, நித்திரை கொள்பவர்களை எழுப்ப முடியும், ஆனால் நித்திரை கொள்வதை போன்று நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. அதே போன்றுதான் நம்ம தேசிய மக்கள் முன்னணியும் அவ்வாறான ஒரு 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 விஷமத்தனமான பிரச்சாரங்களை முன்னெடுத்தார்கள். இப்ப இந்த பின்னணியில் தான் இந்த சங்கு சைக்கிள் கூட்டணி இந்த உள்ளூராட்சி மன்றத்தை அடிப்படையாக கொண்டு இணை இணைந்திருக்கின்றார்கள். அப்போது கூட இது தெளிவாக அவர்கள் அன்று என்ன விடயத்தை தெளிவாக கூறினார்களோ அதே விடயம் தான் இந்த கொள்கை கூட்டணியினுடைய முகப்புரையிலும் சொல்லப்பட்டது. தமிழ் மக்களுடைய விவகாரங்களுக்கு பதிமூன்று என்பது தொடக்கமோ முடிவோ கிடையாது. ஆனால் சமஷ்டி அடிப்படையிலான அந்த தீர்வை நோக்கி இந்த கூட்டணி நகரும் என்ற அடிப்படையில கூறியிருந்தார்கள். ஆனால் இப்போது மீண்டும் பழைய குருடி கதவை திறவடி என்ற அடிப்படையிலே வரதராய பெருமாள் இதிலே களமிறக்கப்பட்டு பதிமூன்றை முதலிலே நடைமுறைப்படுது. இவர்கள் சுமந்திரன் சம்பந்தன் தரப்பு பதிமூன்றை நடைமுறைப்படுத்த ரணிலோடு சேர்ந்து கள்ள நாடகம் ஆடியதெல்லாம் மலையேறி போய்விட்டது. அதாவது ரணில் ராஜபக்சேக்களுடைய காபந்து அரசாங்கத்தை ரணில் விக்ரமசிங்க தலைமையேற்று நடத்திய போது இதே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை நாடாளுமன்றத்தில் வைத்து நேரடியாக பெயர் சொல்லி நீங்களும் இந்த முயற்சியிலே பாதி தூரம் பய பயணித்தாலே இது வெற்றி பெற்றதற்கு சமன் என்ற அடிப்படையிலே அவர் கூறியிருந்தார். அவை அப்படியெல்லாம் இதாண்டி ச ச தமிழ் தேசிய பரப்பில் இயங்குபவர்களோடு தனியாகவும் கூட்டாகவும் இப்படியான நாடகங்களை எல்லாம் அரங்கேற்றி கடைசியாக எதுவுமே இல்லாமல் போய்விட்டது. மீண்டும் இப்போது வரதராய பெருமாளை களமிறக்கி பதிமூன்று பேசு பொருளாக்கப்படுகின்ற போது இதற்குள் இவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஏற்கனவே இவர்களுக்குள் ஒரு ஒருமித்த நிலைப்பாடு இல்லை. அதாவது கூட்டு சேர்ந்திருக்கின்றார்களே தவிர ஒரு சிறிய விவகாரம் வருகின்ற போது உடனடியாக நேரடியாக தொடர்பு கொண்டு அது தொடர்பாக விடயங்களை உறுதிப்படுத்துவதோ இல்லை மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்வதோ இல்லை ஒருங்கிணைந்த முடிவுகளை எடுப்பதோ அந்த பண்பு அரசியல் க கலாச்சாரம் என்பது இவர்களிடையே இன்னும் வரவில்லை. அப்படியான பின்னணியில இது நிச்சயமான ஒரு ஒரு ஐயப்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். அதே நேரத்திலே சம நேரத்திலே கஜேந்திரகுமார் தரப்பு ஐநா ஆணையாளருடைய அந்த விடயம் தொடர்பான சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வருகின்ற சனி ஞாயிறு அந்த சந்திப்புகள் எந்த திசையை நோக்கி செல்கின்றது, அதிலே சங்கு சைக்கிள் கூட்டணியினுடைய உறவு எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்து தான் நாங்கள் மேற்கொண்டு பார்க்க முடியும். ஆனால் நிச்சயமாக இது ஊடகங்கள் திட்டமிட்டு என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடைய பண்பியல்புகள் இன்னும் மாற்றமடையவில்லை. நேரடியாக ஒரு சம்பந்தப்பட்ட தரப்பினரை தொடர்பு கொண்டு அதற்கான ஒரு விளக்கங்களை கோரி அது தொடர்பான தெளிவுபடுத்துகின்ற நிலைப்பாடு என்பது இதுவரை இல்லை. இப்படியான சூழ்நிலையிலே வரதராய பெருமாளை முன்னிறுத்தி அரங்கேற்றப்படுகின்ற நாடகம் அது ஒரு வலுப்பெருமாக இருந்தால் அதற்கு ஏற்கனவே அவருக்கு மணியடித்ததை போன்று சில ஊடக தரப்பினர் அதை இல்லாத பொல்லாத கதைகளை சிண்டு முடித்து இப்படியான கட்டுக்கதைகளை அவர்கள் இன்னும் மெருகேற்றுவார்களாக இருந்தால் அது நிச்சயமாக இந்த சங்கு சைக்கிள் கூட்டணியிலே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறும் என்று நாங்கள் நிச்சயமாக கூற முடியும். ஏனென்றால் இவர்களுக்குள் அப்படியான ஒரு ஒரு பலமான ஒருங்கிணைந்த நிலைப்பாடு இல்லாததன் காரணமாக அதை குழப்புபவர்களுக்கு நாரதர் கழகத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு மிக வாய்ப்பான இடைவெளி காணப்படுகின்றது என்பதை தான் இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்ய முடியும்.
ஏற்கனவே நீங்கள் கூறிய தெளிவாக கூறியிருந்தீர்கள், சங்கு சைக்கிளுடைய கூட்டணி வலுப்பெற்று விட்டால் இது பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று புறசக்திகள் சிந்திக்கலாம் என்று கூறுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், வரதராஜ பெருமாள் இந்தியாவோடு நெருக்கமாக இருந்தவர், அங்கேதான் வாழ்ந்து வந்தவர். அது இரகசியமான விடயம் இல்லை. ஆனால் இப்பொழுது இவர் இங்கே வந்து சந்திப்பதற்கு முதலில் வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் உங்களுக்கு தெரியும் எவ்வாறு இந்தியாவுடைய அவருடைய ஈடுபாடு எவ்வாறு இருந்தது என்றதை கடந்த காலங்களில் நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். இருந்தாலும் இப்பொழுது மாற்றங்கள் வந்திருந்தாலும் கூட நாங்கள் இவற்றை தட்டி கழிக்க முடியாது. இவர் இங்கே வந்திருப்பதனுடைய பின்னணி இந்தியாவினுடைய ஒரு முகவராக இங்கே வந்திருக்கலாம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
நிச்சயமாக இல்லை என்று நாங்கள் கூறிவிட முடியாது. என்றால் இந்தியா தான் பதிமூன்று என்றாலே என்றால் அவர்கள் எப்போதுமே கொள்ளைப்புறத்தின் வழியாகத்தான் நுழைவதற்கு விரும்புகின்றார்கள். அவர்கள் ஒரு நேர்மையாக தமிழ் தரப்பை அரவணைத்து தங்களுடைய பிராந்திய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு அவர்கள் எப்போதுமே முயற்சி செய்ய மாட்டார்கள். ஆகவே வரதராஜ பெருமாள் அவர்கள் களம் களமிறக்கி இருக்கின்றார்கள் என்றால் அவர் ஏற்கனவே செல்லாக்காசு, தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவரை மீண்டும் களமுற களமிறக்கி அவரூடாக இந்த விடயங்களை குட்டையை குழப்ப வேண்டும் என்று அவர்கள் நினைக்கக்கூடும். என்றால் நிச்சயமாக வரதராஜ பெருமாள் திடீரென ஞானம் பெற்று வருவ வரக்கூடிய ஒருவர் அல்ல. பதினாறு ஆண்டுகள் தமிழ் மக்கள் இந்த பதினாறு ஆண்டு இடைவெளியிலே எத்தனையோ துன்பங்களை அனுபவித்து விட்டார்கள், எத்தனையோ ஒரு சவாலான விடயங்களை கடந்து விட்டார்கள். அப்போதெல்லாம் வந்து இந்த விடயங்களிலே கரம் கோர்க்கம் கோர்க்காத ஒருவர் இன்று தமிழ் தேசியம் ஒரு ஒரு நிலைபேறான ஒரு ஒற்றுமையான நிலையை நோக்கி ஆரோக்கியமாக பயணிக்க அடியெடுத்து வைக்கின்ற நேரத்தில் அவர் வந்திருக்கின்றார் என்று சொன்னால், இந்தியா எப்போதுமே ஒற்றுமையை வலியுறுத்தினாலும் தமிழ் மக்களை பிளவுபடுத்தி அதிலே தானும் அந்த குழியிலே விழுவதுதான் இந்தியாவினுடைய வழக்கமான தந்திரமாக இருக்கின்றது. அதை இந்த நேரத்திலும் அவர்கள் அரங்கேற்ற முற்படுகின்றார்கள் என்பதை நாங்கள் மறுக்க முடியாது. அது நிச்சயமாக அவர்களுடைய தலையீடும் இதில் இருக்கும் என்பதை நாங்கள் நிச்சயமாக கூற முடியும்.
சரி, நன்றி ராமதரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து செம்மணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எடுக்கின்ற முயற்சி தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.